ஒரு கோடி வாக்காளர்கள் யாரும் உள்ள வந்துட்டான், வட இந்தியர்கள் வந்துட்டான், அவன் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவான். கட்டிட தொழிலாளிக்கு வட இந்தியர்கள் வேலை செய்யறான், ஒரு ஆள் கூட தமிழன் கிடையாது. அதே போல் விவசாய கூலி, ஆலை தொழிலாளி, பனியன் கம்பெனி தொழிலாளி, மில் தொழிலாளி, சாயப்பட்டறை தொழிலாளி, சலவைப்பட்டறை தொழிலாளி, இப்படி எல்லா இடங்களிலையும் பீகார், ஒரிசா, உத்தரப்பிரதேசை சார்ந்த தொழிலாளிகள் தான் குடும்ப குடும்பமாக இருக்கு. எதிர்காலத்தில் அவர்கள் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிப்பார்கள்.
இந்த தீவிர சிறப்பு சீர்திருத்த சட்டம் வந்து தமிழ்நாட்டுல அமல்படுத்தப்பட வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, பிஜேபி நினைச்சா எதையும் அமுல்படுத்திடுவான்.
அப்போ தேர்தல் ஆணையம் யாருக்காக ஆதரவாக செயல்படுதாங்க?
ஆமா, பிஜேபிக்கு ஆதரவாக தான் செயல்படும். நடுநிலை என்பதே இந்த நாட்டில் கிடையாது. இது தவிர்க்க முடியாது. ஆறரை லட்சம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஐம்பது லட்சம் பேர் வரப்போறான். சும்மா பெரியார் பெரியார் பூ பூச்சாடி காட்டிட்டு இருக்கானே தவிர பெரியாரை சொல்லி ஈரோட்லேயே அவனு ஓட்டு போடுறது இல்லை. பெரியாரெல்லாம் மறந்து ரொம்ப காலம் ஆகி போச்சு.
திராவிட கழகத்திலிருந்து தொடங்கி இன்னைக்கு வந்திருக்க தவெக வரைக்கும் பெரியாரை வந்து முன்னிறுத்துறாங்க.
ம்
நீங்களே சொன்னீங்க பெரியாரை திட்டி பேசுற சீமானுக்கு வந்து அதிக ஓட்டு விழுதுன்னு, இது எப்படி பாசிபிள்?
ம் பெரியாரை அண்ணா ஒழிச்சார், மீதியை கருணாநிதி ஒழிச்சு விட்டார். அண்ணா துறைக்கு பெரியார் தேவையில்லை, எம்ஜிஆர் தேவைப்பட்டார். தம்பி உன் தங்க முகத்தை காமி. இப்போ எங்க போய் நிற்குது அரசியல? திரிஷா வீட்டில் போய் நிற்கிது. காரல் மார்க்ஸ், காரல் மார்க்ஸ் கம்யூனிஸ்ட்காரன் சொல்லிட்டு இருக்கேன், எவ்வளோ பர்சன்ட் ஓட்டு இருக்கு? ஒரு பர்சன்ட் தான் ஓட்டு இருக்கு. காரல் மார்க்ஸ் ஒரு பர்சன்ட் ஓட்டுக்கு தான் சொந்தக்காரரா? எட்டு கோடி பேர்ல ஏழரை ஏழு கோடி பேர் உழைப்பாளி தான். ஏன் கம்யூனிஸ்ட் ஓட்டு போடலை?
வணக்கம், நான் தீபிகா நடராஜன். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
பீகாரை சேர்ந்த ஆறரை லட்சம் வாக்காளர்களை தமிழக வாக்காளர் பட்டியலில் இணைக்கப்பட போறதாக இன்னைக்கு காங்கிரஸ் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கு. அதை தேர்தல் கமிஷன் மறுத்திருக்கு. என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு கோடி வட இந்தியர்கள் தான் தமிழ்நாட்டினுடைய கட்டிட தொழிலாளி, பனியன் கம்பெனி தொழிலாளி, ஆலை தொழிலாளி, இப்படி இன்னும் சொல்லப்போனால் விவசாய கூலி தொழிலாளிகளாக வட இந்தியர்கள் வந்து விட்டார்கள். நீங்கள் ஏறக்குறைய ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஊட்டி நீலகிரியில் தேயிலை தோட்ட தொழிலாளியாக வட இந்தியாக்காரன் வந்துட்டான். தமிழர்கள் ஒரு கோடி பேர் நேராக தூங்கி எழுந்திரிச்சு நேராக டாஸ்மார்க்குக்கு போகிறான். ஒரு கோடி பேர். இந்த ஒரு கோடி பேர் வீட்டில் வட இந்திய கலப்பினம் உருவாகி கொண்டிருக்கிறது. வட வட இந்திய கலப்பினம் உருவாகி கொண்டிருக்கிறது. இதுக்கு இரண்டு திராவிட இயக்கங்கள் தான் பொறுப்பு.
தமிழ் தமிழர்கள் தமிழர்களும் வட இந்தியர்களும் நீங்கள் ஒரு கோடி டாஸ்மார்க் வாடிக்கையாளர்களுடைய வீட்டில் ஒரு வட இந்திய கலப்பினம் உருவாகி கொண்டு இருக்கிறது. இதில் ஆறரை லட்சம்லாம் ரொம்ப குறைவு. ஆறரை லட்சம்லாம் கட்டிட தொழிலாளிக்கு வட இந்தியர்கள் வேலை செய்கிறான். ஒரு ஆள் கூட தமிழன் கிடையாது. அதே போல் விவசாய கூலி, ஆலை தொழிலாளி, பனியன் கம்பெனி தொழிலாளி, மில் தொழிலாளி, சாயப்பட்டறை தொழிலாளி, சலவைப்பட்டறை தொழிலாளி, சேலத்தில் கொலுசு நகைப்பட்டறை தொழிலாளி, இப்படி எல்லா இடங்களிலையும் பீகார், ஒரிசா, உத்து உத்தரப்பிரதேசை சார்ந்த தொழிலாளிகள் தான் குடும்ப குடும்பமாக இருக்கு. அப்போது ஒரு கோடி வாக்காளர்கள் யார் உள்ளே வந்துட்டான்? வட இந்தியர்கள் வந்துட்டான். அவன் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவான். பிஜேபி எங்கே கூட்டணி வைக்குதோ அங்கே தான் ஓட்டு போடுவான். இதெல்லாம் காங்கிரஸும் திமுகவும் அண்ணா திமுகவும் கம்யூனிஸ்டுகளுக்கு எல்லாமே தெரியும். காங்கிரஸ் எல்லாம் ஒளிஞ்சு போய் யார் காலத்தில்? அண்ணா காலத்திலே காங்கிரஸ் ஒளிஞ்சு போய் காங்கிரஸே இல்லை. தனியாக நின்னா காங்கிரஸில் கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாது. காங்கிரஸ் இதை கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏதோ காங்கிரஸ் பிஜேபி எதிர்ப்பு என்கிற ஒரே காரணத்தினால திமுகவுக்கு திமுக கூட்டணிக்கு இருபது பர்சன்ட் ஓட்டு விழுகுது. முஸ்லீம், கிறித்துவர்கள், தலித் வாக்கு எங்கே இருபது பர்சன்ட் ஓட்டு திமுகவுக்கு விழுகுது. பெரியார் பெரியார் பெரியாரை சொல்லி ஈரோட்லேயே அவனு ஓட்டு போடுறதில்ல. பெரியாரெல்லாம் மறந்து ரொம்ப காலம் ஆகி போச்சு. பெரியாருக்குன்னு ஒரு வாக்கு வங்கியே இல்லை. திமுகவுடைய அடையாளமே அழிஞ்சு போச்சு. சும்மா பெரியார் பெரியார் பூ பூச்சாடி காட்டிகிட்டு இருக்கானே தவிர ஈரோட்டில் நின்னா திராவிட இயக்க தோழர்கள் நூற்றி எண்பத்தாறு ஓட்டு வாங்குறான். கோவை ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி, திருமுருகன் காந்தி, நான் உட்பட எல்லாருக்குமே ஆயிரம் ஓட்டு மொத்தமாக கிடைக்கல. இதுதான் பெரியாருடைய செல்வாக்கு. எங்கே பெரியார் மண்ணில் டெஸ்டே பண்ணி பார்த்தாச்சு. எனக்கு சொந்த காசு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா செலவு. பெரியாரை சீமான் பேசுகிறான்னா சீமானுக்கு இருபத்தாயிரம் ஓட்டு கிடைக்குது. பெரியார் தொண்டர்களுக்கு மொத்தமாக ஆயிரம் ஓட்டு தான் நாலு நாலு பார்ட்டிக்கு. இது அப்போது பெரியார் அந்த மண்ணிலிருந்து வெ வெகு தூரம் விலக்கி வைக்கப்பட்டிருக்கிறார். அங்கே திமுகவை முஸ்லீம் வாக்கை நம்பித்தான் ஜெயிச்சுது, தலித்து வாக்கை நம்பித்தான் ஜெயிச்சுது. அதான் நிலைமை எங்கே ஈரோட்டில். அப்போது வட இந்திய வாக்காளர்களை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுக்க நீக்கமர நிறைந்து நிறைந்திருக்கிறார்கள். எதிர்காலத்தில் அவர்கள் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிப்பார்கள். இதுக்கு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு, ஏன்னா இங்கே ஒரு வளமான பூமி, இங்கே வசதி வாய்ப்பு பீகாரில் இல்லாது, ஒரிசாவில் இல்லாது, உத்தரப்பிரதேசத்தில் இல்லாது, தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேருக்கு பதிலாக ஒரு கோடி பேர் எல்லா உழைப்பாளியும் உள்ள வந்துட்டான்.
திராவிட கழகத்திலிருந்து தொடங்கி இன்னைக்கு வந்திருக்க தவெக வரைக்கும் பெரியாரை வந்து முன்னிறுத்துறாங்க.
ம்
நீங்களே சொன்னீங்க பெரியாரை திட்டி பேசுற சீமானுக்கு வந்து அதிக ஓட்டு விழுதுன்னு. இது எப்படி பாசிபிள்?
ம் இல்லைம்மா, இங்கே அண்ணாவே பெரியாரை ஒழிச்சிட்டார். அண்ணாதுரை அதிகாரத்துக்கு வரும்போது பெரியார் எதிர்த்து தான் அண்ணாதுரையே அரசியல். பெரியார் கொள்கை தப்புங்கிறார். யாரு? அண்ணாதுரை. பெரியார் கொள்கை சரியா இருந்தால் அண்ணா பெரியார்ட்ட இருந்திருப்பார். ஏன் அண்ணா விட்டு பெரியார் விட்டு அண்ணா வெளியே வராரு? ஆ முரண்பாடு.
அவரோட முரண்பாடுகள்.
அப்போ பெரியார் கொள்கையை கொளுத்துங்கிறார் அண்ணாதுரை. பெரியார் கொள்கை எல்லாம் தப்பு, ஊத்தி மூடு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். பெரியார் கடவுளே இல்லைங்கிறார். இல்லை ஒரு கடவுள் இருக்காங்கிறார் அண்ணா. அப்போ பெரியார் இருந்த கோடாரி காம்பு தான் அண்ணா. பெரியாருடைய கொள்கைகளை நுனி மரத்தில் உட்கார்ந்த அடிமரத்தை வெட்டி வீசியவர் தான் அண்ணாதுரை. இப்போ அண்ணாதுரைக்கு பெரியார் தேவையில்லை, எம்ஜிஆர் தேவைப்பட்டார். தம்பி உன் தங்க முகத்தை காமி, சினிமா முகத்தை மட்டும் காமி. இப்போ எங்கே போய் நிற்கிது அரசியல? திரிஷா வீட்டில் போய் நிற்கிது. இதுக்கு ஆரம்ப கட்ட முதல் குற்றவாளி அண்ணாதுரை தான். அப்போ எப்படி பெரியார் எங்கே இருக்கார்? பெரியாரை பெரியார் காலத்திலே மறக்கடிக்கப்பட்டு பெரியார் நொந்து வைத்து சாவுறார். பெரியாருக்கு பின்னால் வந்த வீரமணி பெரியாருடைய சொத்து பத்தாயிரம் கோடி மட்டும்தான் அவருக்கு தேவையே தவிர பெரியார் கொள்கையிலே அண்ணா மீதி இருந்தது வீரமணியை ஒழிச்சு விட்டார். இங்கே இப்போ பெரியாருக்கு எந்த முகவரியும் இல்லை. அது சொல்லிட்டு இருக்கிறாங்க. காரல் மார்க்ஸ், காரல் மார்க்ஸ் கம்யூனிஸ்ட்காரன் சொல்லிட்டு இருக்கேன். எவ்வளோ பர்சன்ட் ஓட்டு இருக்கு? ஒரு பர்சன்ட் தான் ஓட்டு இருக்கு. காரல் மார்க்ஸ் ஒரு பர்சன்ட் ஓட்டுக்கு தான் சொந்தக்காரரா? பாட்டாளி உழைப்பாளி உலகத்தில் இல்லையா? தமிழ்நாட்டில் இல்லையா? எட்டு கோடி பேரில் ஏழரை ஏழு கோடி பேர் உழைப்பாளி தான். ஏன் கம்யூனிஸ்ட் ஓட்டு போடலை? ஒரே காரணம் என்னாச்சு? கம்யூனிஸ்டுகளே கம்யூனிஸ்டை ஒழிச்சு விட்டான். ஆ திமுகவோட கூட்டணி, அண்ணா திமுகவோட கூட்டணி, கம்யூனிஸ்டுகளோட திமுக அண்ணா திமுக வந்து கூட்டணி சேர வேண்டிய தே தேவை இப்போ இல்லை. ஆக மொத்தம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் தலித்துக்களும் தான் பிஜேபி எதிர்ப்பில் இருக்கானே தவிர பெரியார் எல்லாம் திமுக காரனே போய் பிஜேபி கொண்டு போட்டானே. தொண்ணூற்றி ஒம்போதில் கருணாநிதியே ஆர்எஸ்எஸ்க்கு வேலை செய்ய சொன்னாரே, அப்போ எங்கே போனார் பெரியார்? ஆ பெரியாரை அண்ணா ஒழிச்சார், மீதியை கருணாநிதி ஒழிச்சு விட்டார். ஆ இது சிரிப்பதற்காக இல்லை, ரத்த கண்ணீர் வடிப்பதற்காக நான் சொல்கிறேன். இப்போ விஜய்க்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமைக்கு தமிழ்நாடு அரசியல் போயிடுச்சு. இங்கே தத்துவார்த்த அரசியல், மா காரல் மார்க்ஸ் அரசியல் இல்லை, தமிழ் தேசிய அரசியல் இல்லை, பெரியாரியல் அரசியல் இல்லை, நக்சல்பாரி அரசியல் இல்லை, ஆ எந்த அரசியலுமே இங்கே இல்லை. எல்லாம் சினிமாக்கார அரசியல் தான் இருக்குது. இல்லைன்னா விஜயகாந்த் முதலமைச்சர், சரத்குமார் முதலமைச்சர், விஜய் முதலமைச்சர், கமல் முதலமைச்சர், ரஜினிகாந்த் முதலமைச்சர், இப்படி இப்படி நிலைமை வருமா?
நீங்க முன்னாடி குறிப்பிட்டது போல ஒரு ஆறரை லட்சம் ஆறரை லட்சத்துக்கும் மேற்பட்ட அந்த வாக்காளர்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாங்கன்னா அவங்களோட ஓட்டு எல்லாமே வந்து பிஜேபியின் பக்கம் போகும். இப்போ பிஜேபியோட தலைமையிலான ஆட்சி வரத்துக்கான வாய்ப்புகள் தான் இங்க அதிகம் இருக்கு. அப்போ தேர்தல் ஆணையம் யாருக்காக ஆதரவாக செயல்படுதா இங்க?
ஆமாம், பிஜேபிக்கு ஆதரவாக தான் செயல்படும். தேர்தல் ஆணையம் என்பது காங்கிரஸ் இருந்தால் காங்கிரஸுக்கு ஆதரவாளர் தான் எலெக்ஷன் கமிஷனில் வருவார். நடுநிலை என்பதே இந்த நாட்டில் கிடையாது. பிஜேபி வந்தால் பிஜேபி தனக்கு ஆ வேண்டியவர்கள் ஆதரவாளர்களை தான் அங்கே போடுவாங்க. ஏன் ராஜீவ்குமார் இரண்டு முறை பதவி நீட்டிப்பு ஏன் செய்யப்பட்டிருக்காரு? தேர்தல் தலைமை ஆணையாளர் ராஜீவ்குமார் இரண்டு முறை பதவி சுப்ரீம் கோர்ட் கேட்குது, ஏப்பா இவர் விட்டு ஆள் இல்லையான்னு. இல்லை, இவர் விட்டு ஆள் இல்லை, இவர் தான் எங்களுக்கான ஆள். ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் வந்தால் யார் மாநிலத்தில் ஆளுங்கட்சியோ அவருடைய ஆதரவாளர் தான் ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் வருவாங்க. இந்தியாவை பொறுத்தவரை இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. ஆனால் இங்கே எல்லாமே ஆட்சியாளர்களுக்கு அடிமைகளாக அதிகாரிகளை வைத்து ஆட்சி நடத்துகிற ஒரு நடைமுறை இங்கே மிக எளிதாக இருக்குது.
நம்ம இதை பத்தி இவ்வளவு இன்னைக்கு பேசணும்னா கூட தேர்தல் கமிஷன் வந்து மறுத்திருக்கு. இல்ல நாங்க அதை சொல்லவே இல்லை அப்படின்னு தான் அவங்க இப்போ வரைக்குமே கிளைம் பண்றாங்க. இந்த தீவிர சிறப்பு சீர்திருத்த சட்டம் வந்து தமிழ்நாட்டுல அமல்படுத்தப்பட வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, பிஜேபி நினச்சா எதையும் அமுல்படுத்திடுவான். எந்த நீங்கள் மறுப்பு என்பது ரெடிமேடாக இருக்கும், மறுப்பு என்பது ரெடிமேடாக இருக்கும். காரணம் கேட்டிங்கன்னா இது இந்திய அரசியல்வாதிகளுக்கு ஒரு இயல்பான விஷயம். மனசாட்சிப்படியோ நேர்மையாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இங்கே இல்லை, யாருக்குமே இல்லை. நீதிமன்றம் ஒன்றை தவிர எல்லா இடங்கள்லையுமே என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா மிக கொடூரமான ஒரு ம மக்களுக்கு எதிரான மனநிலை தான் இருக்குது. எப்படியாவது ஆட்சிக்கு வந்து விட வேண்டும், அதிகாரத்துக்கு வந்து விட வேண்டும். அதை தாண்டி எந்த அரசியல் கட்சிகிட்டையும் கொள்கையே இல்லை. மக்களை பாதுகா பாதுகாக்கக்கூடிய எந்த மனநிலையும் அதிகாரிகிட்ட இல்லை, அரசியல்வாதிகிட்ட இல்லை, யாருக்கிட்டையுமே இல்லை. அப்போது பாஜக போடுகிற ஆட்டத்தை எதிர்த்து கேட்கக்கூடிய வலுவான அமைப்புகளும் இங்கே இல்லை. பல அமைப்புகள் வலுவாக இருந்தது, நாளடைவில் எல்லாம் வலுவிழந்து போச்சு. அம்பேத்கர் இயக்கங்கள் பூராமே காணாமல் போச்சு, கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அழிஞ்சு போச்சு.
திராவிட இயக்கங்கள் பிஜேபியோடு சமரசம் செஞ்சு கொண்டுச்சு. பெரியாரால் ஆரம்பிக்கப்பட்டு திராவிட கழகம், திமுக, அப்புறம் அண்ணா திமுக. இப்போ அண்ணா திமுக பிஜேபி சேர்ந்து திமுக பிஜேபியோடு கூட்டணி வைத்து பிஜேபி கொள்கைகளை சமரசம் செய்து கொண்டு தான் தேர்தலுக்கு வர்றாங்க. கேட்டால் பிஜேபி கொள்கை வேறு, ஏன் கொள்கை வேறு? அப்புறம் நீ பிஜேபியோடு சேர்ற, பிஜேபியோடு சேரும்போதே உன்னுடைய கொள்கை அடமானம் வச்சு தான் அங்கே போகிற. கேட்டால் சொல்லலாம் பிஜேபி நானும் எதிர் எதிர் முகாமில் இருக்கோம், அப்புறம் ஏன் கூட்டு? மக்களை குழப்பி மூ முதலே முட்டாளாக கிடக்கான், மேலும் குழப்பி மேலும் குழப்பி அவர்களை வாக்கு வங்கி அரசியலாக மாற்றக்கூடிய வேலைகள் மட்டும்தான் செய்கிறாங்க. இதுதான் இங்கே அரசியலும் கூட.
இப்போ ஒருத்தருக்கான அந்த ஓட்டு போடுற உரிமை அப்படிங்கிறது எதன் அடிப்படையில தீர்மானிக்கப்படுது? இவங்க இந்த ஊர்ல ஓட்டு போடலாம் அப்படிங்கிறது.
அவன் அந்த ஊரில் வசிப்பிடம், குடும்பம், அவனுக்கு அங்கே நிலம், உழைப்பு, சொத்து, சுகம் எல்லாம் இருக்கிற பொழுது அவன் அந்த மண்ணின் மைந்தனாக அடையாளப்படுத்தப்படுகிறான், ஓட்டு போடுறான்.
ம். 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 அப்ப
ஆனால் வட இந்தியாவை சேர்ந்தவன் அவன் இங்கே வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆச்சு. இந்தியாவில் எங்கே போய் இருந்தாலும் பத்து வருஷத்துல இருந்தால் அவனுக்கு ration card, Aadhaar card, PAN card, இப்படி எல்லா அடையாள அட்டைகளும் வந்துட்டு அடுத்து என்ன வந்துடும்?
ஓட்டுரிமை.
ஓட்டுரிமை வந்துடும்.
காங்கிரஸ் சொல்றது போல இந்த ஆறரை லட்சம் பேருமே தமிழகத்துல தான் வாக்களிக்கக்கூடிய சூழல் வரப்போதா?
வந்துருச்சு, வரப்போகுதுன்னா வந்துருச்சு. ஆ இதை தவிர்க்க முடியாது. ஆறரை லட்சம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஐம்பது லட்சம் பேர் வரப்போகிறான். ஐம்பது லட்சம் பேர் வரப்போகிறான். அதை பற்றி எந்த கட்சிக்கு எவனும் கவலையே இல்லை. இவர் இவர்களுக்கு தங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும், தங்கள் சார்ந்து இருக்கிற கட்சி ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும். அதுதான் இவர்களுக்கு நோக்கமே தவிர, இதுதான் அவர்களுக்கு நோக்கமே தவிர, வட இந்தியக்காரன் வந்தா என்ன, தென்னிந்தியாக்காரன் வந்தா என்ன, எவன் வந்தா தான் இவங்களுக்கு என்ன? இவர்களுக்கு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், அதிகாரத்துக்கு போகணுமே தவிர, இந்த வட இந்திய தொழிலாளர்கள் ஏன் இவ்வளோ பேர் வர்றான், தமிழ்நாட்டு தொழிலாளி ஏன் வேலை செய்யலை, இவன் ஏன் டாஸ்மார்க்கில் படுத்து கிடக்கிறான், முதலாளியே கூட்டிகிட்டு போய் சாராயம் வாங்கி தர்றான் குடிக்கிறதுக்கு, குடிச்சிட்டு வேலை செய்ய சொல்கிறான், சாராய போதையோட வே அப்போ வேலை ஆளே கிடைக்கல. நீங்கள் வைகுண்டராஜர் நடத்துகிற கார்னெட்டு தொழிற்சாலைகளில் பலாயிரக்கணக்கான பேர் வட இந்திய தொழிலாளி வேலை பார்க்குறான். அங்கேருந்து கொத்தடிமையாக கூட்டு வந்துடுறான். அவன் தான் அங்கே வே வேலை பார்க்குறான். தமிழ்நாட்டில் குறைஞ்சபட்சம் எல்லா தொழிற்சாலைகளையும் ஒரு கோடி தொழிலாளி வேலை பார்க்குறான், வட இந்திய தொழிலாளி. விவசாய கூலியிலிருந்து, டீ எஸ்டேட் கூலியிலிருந்து, காப்பி எஸ்டேட் கூலியிலிருந்து, பனியன் தொழிலாளியிலிருந்து, பணியன நூல் உற்பத்தி ஆலைகளிலிருந்து காற்றாலை தொழிற்சாலையிலிருந்து எல்லா தொழிற்சாலைகளையும் ஓட்டல் தொழிலிருந்து கட்டட தொழிலாளி வரைக்கும் வட இந்திய தொழிலாளி இல்லாத இடங்களே பார்க்க முடியாமல் ஆகிப்போச்சு. தமிழ் தொழிலாளியே இல்லை. இப்போ எப்படி தமிழ் சினிமா உலகத்தில் தமிழச்சிகளே கிடையாது. பாடுவதும் நடிப்பதற்கு ஒரு தமிழச்சி கிடையாது. பார்க்குறவன் தான் தமிழன் தமிழச்சி. ஒரு பாடகி தமிழச்சி கிடையாது. சித்ரா, சைலஜா, உன்னி கிருஷ்ணன், ஜேசுதாஸ் எல்லாம் கேரளாக்காரன், மா ஆந்திராக்காரன் தான் இருக்கான். ந தமிழச்சி ஒரு நடிகை கூட கிடையாது. ஆ நயன்தாரா, திரிஷா, பாலக்காடு பாப்பாத்தி, இப்படி எல்லா நடிகைகளும் கேரளா, மலையாளம், ஆந்திரா தான். ஒரு தமிழச்சி கூட கிடையாது. இப்படித்தான் ஆக மொத்தம் திரைப்பட உலகம் மொத்தமாக தமிழரிடமிருந்து வெளியேறி போச்சு. பார்ப்பனர்களை திட்டமிட்டு தமிழர்களையும் தமிழச்சிகளையும் ப அறிமுகப்படுத்துவதே இல்லை. ஒரு பிஆர் அசோசியேஷன் இருக்குது, அது முழுக்க ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் இருக்குது. தமிழன் தமிழச்சி தமிழை வந்துவிடக்கூடாது என்பதில் பாலச்சந்திரன் போன்ற பார்ப்பனர்கள்லாம் மிக தெளிவாக இருந்தான். அதே தான் இப்போ வாக்காளர்களாக தமிழர்கள் குறைந்து விட வேண்டும், வாக்காளர்கள் வெளியேறிவிட வேண்டும் என்பதற்கு இங்கே ஒரு பெரிய மோசடியே நடக்குது. அந்த மோசடியில் இப்போ குறைந்தபட்சம் ஐம்பது லட்சம் வாக்காளர்கள் வந்துவிட்டால் என்னாகும்? தமிழ் கட்சிகள் பலவீனமாக போயிடும், இரண்டாம் மூன்றாம் கட்டத்துக்கு போயிடும். இது திட்டமிட்டு நடத்தப்படுகிறது.
நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.